வணக்கம், நான் தகவல் உழவன். இன்ன இன்றைக்கி நம்ம விக்கிமூலத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலித்தொகை அப்படிங்கிற நூல். கலித்தொகையை பல பேர் அதை அது அது குறித்து எழுதியிருக்காங்க. இது வந்து மா ராசமாணிக்கம் எழுதுனது, சரிங்களா? சரி, இதை வந்து சிறப்பாக மெய்ப்பு பார்த்துருக்காங்க. இருந்தாலும் இது மாதிரி தனித்தனியாக நம்ம வந்து ஒவ்வொரு உட்பிரிவையும் தனியாக கொண்டு வரத்துக்கு நம்ம சில மாற்றங்களை அதில் பண்ணணும். பார்த்திங்கன்னா இது மட்டும்தான் அதில் இருக்குது, பத்து மட்டும் இருக்குது. இதில் வந்து பதினொன்று மட்டும் இருக்குது. சரி, ஆனால் அது எப்படி நூல் அமைப்பில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் ஒரு நூலோட அமைப்பு வந்து நாற்பத்தஞ்சுனா நாற்பத்தெட்டுனா நாற்பத்தெட்டுலேயே முடிஞ்சிடும். பத்தாவது எடுத்துக்குமே, பள்ளியும் இசைத்தன அப்படிங்கிறதுக்கு நாற்பத்தெட்டு போனீங்கன்னா நாற்பத்தெட்டில் தான் தொடங்குதுன்னு நான் நினைப்போம். ஆனால் இல்லை, நாற்பத்தெட்டுக்கு முன்னால் இல்லைங்களா ஒன்பதாவது முடியுது. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும், இந்த ரெண்டுக்கும் நடுவில் இது மாதிரி குறியீடுகள் போடணும். அதாவது செக்ஷன் பிரிவு இல்லைங்களா, பிரியுது இல்லையா, ரெண்டு பகுதி இருக்குது, ஒன்பதாவது பகுதியும் பத்தாவது பகுதியும் இருக்குது. பகுதிங்கிறதுக்கு நம்ம செக்ஷன் சொல்கிறோம். ஒன்பதாவது தொகுதி முடிஞ்சிட்டு பத்தாவது தொகுதி தொடங்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ பத்தாவது தொடங்குனா பத்தாவது முடியணும் இல்லை, அது எங்கே இருக்குது அப்படின்னா தொடர்ந்து பார்ப்போம். இங்கே முடியல, இதில் வரோம், இங்கேயும் முடியல, அடுத்ததுக்கு வரோம், இங்கே முடியுது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், பத்து முடியுது பதினொன்று தொடங்குதுன்னு எழுதணும். அதுதான் இங்கே எழுதியிருக்கேன் நான். பத்து முடியுது பதினொன்று தொடங்குது. அதேமாரி நம்ம நூ இந்த நூல் முழுவதும் நம்ம வந்து போட்டால் தான் வந்து நம்மளுக்கு வந்து இது மாதிரி வந்து தனித்தனியாக நம்ம வந்து இது பண்ண முடியும். இப்போ நான் வந்து குறிஞ்சிக்களி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து நாற்பத்தி ரெண்டுன்னு வச்சுக்கிங்களேன். குறிஞ்சிக்களியோட தொ தொடக்கம் பார்ப்போம் நம்ம. இப்போ தொடக்கம் பார்த்திங்கன்னா இங்கே தொடங்குது. சரி, தொடங்கிறதில் போட்டுட்டோம் நம்ம குறிஞ்சிக்களி ஒன்று செக்ஷன் போட்டுட்டோம் நம்ம. அப்போ செக்ஷன் ரெண்டு குறிஞ்சிக்களி போடணும்ல முடிவு, அது எங்கே இருக்குன்னு பார்ப்போமே. இதில் இல்லை, இங்கே முடியுது. அப்போ அது திறந்து என்ன பண்ணணும்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், குறிஞ்சிக்களி ஒன்று முடிவடைந்தது, குறிஞ்சிக்களி ரெண்டு தொடங்குது. அப்படி தொடர்ந்து இந்த நூல் முழுவதும் போட்டால் தான் நம்மளுக்கு இது மாதிரி தனித்தனியாக நம்மளுக்கு வந்து இந்த உட்பிரிவுகளுக்குரிய உரிய தரவுகளை உருவாக்க முடியும். வேறு ஏதாவது ஐயம் இருந்தால் என்னை அழைங்க. நன்றி.